Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, தென்னங்கன்னில் நீங்கள் கேட்ட கேள்விகளும் அதில் எனக்கு தெரிந்த பதில்களுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, வேர் பக்கம் தண்ணி விடுறீங்களே, தென்னங்கன்னுக்கு அப்படி விடலாமா, தள்ளி விடலான்னு சொல்கிறாங்க, எது கரெக்டானது அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது சின்ன கன்றுங்க. சின்ன கண்ணில் வந்து மட்டை எவ்வளவு தூரம் விரிந்திருக்கோ அவ்வளவு தூரம்தான் வந்து அதோட வேர்கள் இருக்குங்க. நாம் அதுக்குள்ளே தண்ணி விட்டோம்னா மட்டும்தான் அது எடுத்துக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், கன்று வந்து நான் எங்களுது இன்னும் சின்ன கன்றுங்க, இது ரெண்டு வயது ஆன கன்று. அதோட மட்டை பகுதி எவ்வளோ விரிந்து இருக்கோ அதுக்குள்ளே வந்து நாம் ரவுண்ட் கட்டி அந்த ரவுண்டுக்குள்ளே தண்ணி விட்டோம் அப்படின்னா வந்து ஃபீடிங் ரூட் மூலமாக அது வந்து எடுத்துக்கும். பெரிய இதே வந்து பெரிய மரம் அப்படின்னா வந்து மூணு அடி தள்ளி ஃபீடிங் ரூட்டும், அதுக்கப்புறம் இருக்கிற ரூட் ஃபுல்லும் ஆக்சிஜன் ரூட்டுங்க. நாம் வந்து உரமோ தண்ணியோ வந்து மூணு அடி தள்ளி கொடுத்துக்கலாம் பெரிய மரத்துக்கு. சின்ன மரத்துக்கு அப்படின்னா அதோட மட்டைகள் எவ்வளோ தொங்கி இருக்கோ அதை சுற்றி நாம் ரவுண்ட் எடுத்து அதுக்குள்ளே தண்ணி விட்டுக்கணுங்க. அடுத்து வந்து சொல்கிறாங்க, பெரிய மரத்தில் வந்து நாம் நாலு கண்ணுக்கு நடுவில் சென்டரில் வந்து குழி விட்டு அந்த குழியில் தண்ணி விட்டால் போதும்னு சொல்கிறாங்க. ரெண்டு மரத்துக்கு இடையில வந்து ஒரு வானம் மாதிரி எடுத்து அந்த வானத்தில் வந்து தண்ணி நிறச்சிட்டோம்னாலும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் இன்னும் இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தலைங்க. தென்னை மரம் வந்து பொதுவாகவே ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம தண்ணியில் வந்து வறட்சியோ அல்லது வறண்டுருச்சுனாவோ காஞ்சிருச்சுனாவோ ஒரு வருஷத்துக்கு வந்து காய் நல்லா பிடிக்காதுங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா மெயின்டெனன்ஸ் போட்டு மெயின்டைன் பண்ணி வந்தோம்னா மட்டும்தான் அந்த ஈல்டு எடுக்க முடியும். ஸோ நாம் இன்னும் வந்து ப்ராக்டிக்கல் பண்ணுற அளவுக்கு நாம் வளரலின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஏரியாவில் வந்து அப்படி வந்து யாராச்சும் இருக்காங்களா? அப்படி பண்ணால் வந்து ஈல்டு நல்லா இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த சகோதரிக்கு பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து உரம் என்ன வச்சீங்க அப்படின்னு கேட்டீங்க. இந்த தென்னங்கன்னுக்கு நாங்கள் இன்னும் உரம் எதுவுமே வைக்கலைங்க. இந்த தென்னங்கன் வந்து ஓடக்கல் காடுங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லுமே ஜல்லி, ஒயிட் கலர் ஒயிட் கலர் கல் இருக்கும். அந்த கல்லில் வந்து ஃபுல்லுமே கால்சியம் சத்துங்க. தென்னங்கன்னுக்கு மிக முக்கியமான சத்து அப்படின்னா கால்சியம் சத்துங்க. கால்சியம் சத்து இதில் கிடைக்கிறதுனால அப்புறம் வந்து இந்த இது வந்து ஃபஸ்ட்டு வந்து காடாக இருந்த தோப்புங்க. ஆடு மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அதோட புழுக்கைகள் வந்து ஆல்ரெடி காட்டுக்குள் இருக்கிறதுனால அந்த சத்துலேயே வந்து கண்ணுகள் கருப்பாக தான் இருக்குது. கருப்பாக இருக்கிறதுக்கு தாங்க இந்த கள்ளிப்பூச்சி. பாருங்களேன், கண்ணு ரொம்ப கருப்பாக இருந்தால் மட்டும்தாங்க இந்த கள்ளிப்பூச்சி உழுகுது. கண்ணு வந்து வெளுத்திருக்கிற கண்ணில் வந்து கள்ளிப்பூச்சி உழுகிறது இல்லை. இது எப்படி விலகும் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மட்டை பிரிஞ்சிருச்சு இல்லைங்களா? மட்டை பிரிஞ்சாவே உனி ஆடியிலையெல்லாம் காற்று எடுத்துரும், அப்போ போயிடும். இல்லைனாலும் இந்த நம்ம வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைங்க. பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு.
எல்லா மரத்துலேயுமே இருக்குங்க. அடிப்பகுதியில் வந்து கள்ளிப்பூச்சிகள் இருக்குது, இந்த மரத்தில் வந்து இருக்குது. கன்று வந்து ரொம்ப கருமையாக கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப கருப்பாக இருக்கிற கண்ணில் வந்து அதிகமாகும். ஓரளவுக்கு வெளுத்திருக்கிற கண்ணில் வந்து இல்லாமையே இருக்குங்க. நான் கவனித்த அளவுக்கு இதுதான். ஏதாச்சும் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், கமெண்டில் நான் தெரிஞ்சுக்கிறேங்க. பாருங்களேன், இது ஃபுல்லுமே வந்து கருமையாக தான் இருக்குது. இந்த கண்ணுக்கு வந்து இது வரைக்கும் நாங்கள் ஆட்டு புழக்கையோ மாட்டு சாணியோ அல்லது வந்து உரமோ எதுவுமே கொடுக்கலைங்க. வயசு ரெண்டாச்சு இந்த கண்ணுக்கு. அடுத்து இன்னொரு சகோதரர் கேட்டிருந்தீங்க, ரெண்டு ஏக்கரா தோப்பில் எவ்வளோ வந்து ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னங்கன்று வந்து நாங்கள் இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று வச்சுருக்கோங்க. இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று வச்சோம் அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து எழுபது கன்று தான் பிடிக்கும். நீங்கள் எழுபது கன்று அப்படின்னீங்கன்னா நாட்டு ரகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து வருஷத்துக்கு வந்து இரநூத்தி பத்து காய்ங்க. இது என்ன கணக்கு அப்படின்னீங்கன்னா மாதத்துக்கு ஒரு மட்டையும் ஒரு பாலையும், இது வந்து ஏழு வெட்டு முப்பது காய் இரநூத்தி பத்து காய். இரநூத்தி பத்து காய் வந்து கரெக்டாக முப்பது முப்பது காய் ஒரு வெட்டு குழுகுமா அப்படின்னா உழுகாதுங்க. மொதல் மூணு மாதம் வந்து அதிக காய்களும் அப்புறம் கம்மி கம்மியாக உழுகும். நாம் ஆவரேஜாக முப்பது காயின்னு வச்சுக்கலாம். நாட்டு ரகம் வந்து ஆவரேஜ் மரமாக இருந்தாலே இரநூத்தி பத்து காய் உழுகும். நல்லா காப்புத்திறன் மிக்க ப மரங்கள் அப்படின்னா வந்து அதை விட அதிகமாக உழுகும். கொஞ்சம் கம்மியான மரம் அப்படின்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக உழுகும். நாம் ஆவரேஜாக வந்து ஒரு இரநூத்தி பத்து காயின்னு வச்சுக்கலாம். இப்போ மார்க்கெட் ரேட்டு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஏரியாவில் வந்து குடுமை இல்லாத பச்சைக்காய் வந்து இருபத்தி மூணு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. பருப்பு வந்து எண்பது ரூபாய் அனுசரித்து போகுதுங்க. நாம் வந்து பருப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா உடைக்கிறதுக்கு வந்து மேன் பவரும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து இடமும் வேணும். நாம் பருப்பு விலை ஏறும்போது வந்து நம்ம பருப்பை விற்றுக்கலாம். இதே வந்து பச்சைக்காய் விற்கணும் அப்படின்னா அப்பப்போ மட்டை உரித்து வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் வருதுங்க. இந்த மண்ணுக்கு எங்கள் மண்ணுக்கு வந்து பச்சைக்காய் குடுமி இல்லாத காய் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது கிராம் வருது. இது பெரிய தோப்புங்க. பெரிய தோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டுக்குள்ளே வந்து தண்ணி விடுவோம். ஏகமாகவும் வயல் வயலாக தண்ணி விடுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரவுண்ட் ஃபுல்லும் வந்து பெரிய அளவுக்கு போட்டிருக்க மாட்டோம். தண்ணி வந்து ஓரளவுக்கு நிறைஞ்சி அப்படின்னா அந்த சைடும் போயிடும். இதில் வந்து மூணு அடிக்கு அந்த பக்கம் வந்து ஃபீடிங் ரூட்டும் அதுக்கப்புறம் வந்து ஆக்சிஜன் ரூட்டும் இருக்கும். நாம் பெரிய மரத்துக்கு தண்ணி விடுறது வந்து உரம் வைக்கிறதும் தண்ணி விடுறதும் வந்து மூணு அடிக்கு அந்த பக்கம் வச்சோம் அப்படின்னா வந்து அது ஈஸியாக வந்து எடுத்துக்குங்க. அடுத்து பெரிய தென்னை மரத்தில் என்ன அப்படின்னா நீங்கள் இளநீ வந்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ப்ராஃபிட் அதிகமாகவே இருக்குங்க. நாட்டு ரகம் அப்படின்னா வந்து எங்கள் ஏரியாவில் பதினேழு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இப்படி வந்து வளர்ந்த மரத்துங்கள்லாம் வெட்ட மாட்டாங்க. கன்று அப்படின்னா ஏழு எட்டு வருஷம் ஆன கன்று அப்படின்னா எங்கள் ஏரியாவில் வெட்டிக்கிறாங்க. வயது முதிர்ந்த மரங்கள் அப்படின்னா வெட்ட மாட்டாங்க. நீங்கள் வந்து அதிக ரேட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இளநிக்கு விட்டுக்கலாம். இதே ஹைப்ரிட் காய் அப்படின்னா இருபதுக்கு மேலே எடுக்கிறாங்கங்க. எங்கள் தோட்டத்தில் ஹைப்ரிட் காய் இல்லை, அதனால எனக்கு தெரியல. இங்கே வந்து இருபது இருபது காயை பொறுத்தும் வந்து அதிக ரேட் கொடுத்தும் எடுக்கிறாங்க. பாருங்களேன், இந்த ரவுண்டுக்குள்ளே விட்டுக்குவோம் சொட்டில் பாயும் போது, இல்லை அப்படின்னா ஏகமாக விட்டுக்குவோம். இதுதான் தண்ணி விடுறதுக்கு இதுங்க பெரிய தோப்புக்குள்ளையும். காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதில் அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படி அந்த மட்டைகள் வந்து தொங்கி இருக்கிற மரத்தில் காய் அதிகம் இருக்குங்க. இது வந்து பாஞ்சு பதினாறு வருஷம் ஆயிருக்குங்க இந்த மரத்துக்கு. பாருங்களேன், காய் இதுலையெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். பத்து வருஷத்துக்கு இருக்கிற மரங்கள் வந்துங்க எப்போ காய் பிடிக்கும் அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. நாலரை நாம் பாதுகாப்பு பண்ணுற முறையிலிருந்து பார்த்தீங்கன்னா நாலரை வருஷம் அஞ்சு வருஷத்துல எல்லாம் வந்து எல்லா மரமுமே பாலை வர ஆரம்பிச்சிருதுங்க. தோப்பில் வந்து ஒரு எழுபது எண்பது மரம் இருக்குது அப்படின்னா எழுபது எண்பது மரமும் பாலை வராது, ஒன்று ஒன்றா தான் வரும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாலை வந்ததையும் வந்து நம்மளுக்கு காய் இருக்காது. ரெண்டு காய் மூணு காய் அப்படி வர ஆரம்பிக்கும். நம்மளுக்கு நல்ல காப்புத்திறன் வந்து ஆறு வருஷத்துக்கு மேலே ஏழு எட்டு வருஷமே ஆயிருங்க. இதெல்லாம் பதினஞ்சு வருஷம் ஆன மரங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய் நல்லாவே இருக்குது. ஏழு எட்டு வருஷம் ஆன மரத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாலையில் வந்து நல்லா காய் இருக்குங்க. அடுத்த பாலையில் வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுக்கடுத்த பாலையில் அதிகமாக இருக்கும். அப்படி மாறி மாறி இருக்கும். பத்து வருஷத்துக்கு மேலே ஆன மரங்கள்லாம் நல்லாவே காய் இருக்குங்க. இது வந்து நாற்பது ஐம்பது வருஷம் ஆன மரங்க. ஹைட்டே ரொம்ப போயிருச்சு. மட்டைகள் எவ்வளவு தொங்கி இருக்குன்னு பாருங்கள். இப்படி மட்டை வந்து சரிஞ்சு போய் இருந்தால் அந்த மரத்தில் காய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தங்க. பாருங்களேன், காய் நல்லா தெரியுதான்னு தெரியல. மட்டைகள் எப்படி தொங்கி போய் இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லுமே காய் தான். நீங்கள் நாட்டு ரகம் வாங்கி வைக்கும்போது வந்து நாம் ஒரு பர்டிகுலர் ரகம் வாங்கி வைக்கணுன்ட்டு இல்லைங்க. இது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நாற்பது ஐம்பது நாள் வருஷம் ஆன மரத்தில் வந்து நம்மளுக்கு நெத்து நல்லா இருக்குது, காய் வந்து கொலையில் நல்லா பிடிக்குது அப்படின்னா அந்த மரத்தை சூஸ் பண்ணி அதில் உழுகிற காய்களை எடுத்து போட்டு நாம் பதியம் போட்டு வச்சு நாம் அந்த யூஸ் பண்ணிக்கலாங்க. நாட்டு ரகம் அப்படின்னா வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் இதை பிளான் பண்ணலாங்க. நாங்கள் எங்கள் தோப்புகளில் இதை பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள், இப்படி இருக்கிற மரத்துகளில் விழுகிற காயை நல்ல காயாக இருக்கிறத வந்து நாங்கள் பதியம் போட்டு வச்சுக்குவோங்க. கன்று முளைச்சதுக்கப்புறம் நாங்கள் க ஏதாச்சும் இந்த வண்டு உளுந்த மரம் இல்லை வைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த கன்றுகளை தான் வச்சுக்கிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே ஐம்பது வருஷத்துக்கு மேலான மரங்க. ரொம்ப ஹைட் போயிருச்சு, காயும் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. பாருங்களேன், மட்டைகள் எல்லா மரத்துலேயும் ஒன்றை கண்ட மாதிரிக்கு சரிஞ்சிருக்கு பாருங்க. இது எல்லாமே காய் அதிகமான மரங்க. இதுக்கு நாங்கள் இந்த மரத்துக்கு நாங்கள் என்ன உரம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்குப்பை வச்சோங்க. ஆட்டுக்குப்பை வந்து சிமெண்ட் சாக்கில் கொண்டு வந்து எங்களுக்கு வச்சு கொடுத்தாங்க. ஒரு சிமெண்ட் சாக்குக்கு வந்து நூறுரூவா கொடுத்தோம். மரம் அதிகம் அப்படிங்கிறதுனால பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணிக்கிட்டாங்க. அவங்களே வச்சு கொடுத்துட்டாங்கங்க. ஒரு சாக்கு சிமெண்ட் சாக்கில் ஒரு சாக்கு வந்து ஆட்டுக்குப்பை வச்சோம். கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு பாக்கெட் போட்டோம். அடுத்து வந்து இது உரம் என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூப்பர் பாஸ்பேட் வந்து இந்த பெரிய மரத்துக்கெல்லாம் ரெண்டு கிலோ அளவுக்கே கொடுத்தோங்க. பொட்டாஸ் வந்து ஒரு ஒரு டப்பியில் வந்து ஒரு டப்பா போட்டோம், ஒரு கிலோ வருங்க. யூரியா வந்து ஒரு டப்பா போட்டோங்க. யூரியா எதுக்கு அப்படின்னா வளர்ச்சிக்காக. கள்ளிப்பூச்சி அதிகம் இருக்குது அப்படின்னா நம்ம யூரியாவை தவிர்த்துக்கலாங்க, கருப்பு பிடிச்சிரும். இது வந்து ஏழு எட்டு வருஷம் ஆன மரங்க. இது சின்ன தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மரத்தில் காய் அதிகமாக இருக்கும், ஒரு மரத்தில் காய் கம்மியாக இருக்கும். இப்போ வெட்டி ஒரு அஞ்சாறு நாள் தான் ஆச்சுங்க. அதனால வந்து குலைகள் கம்மியாக தெரியுது. அந்த மரத்தளவுக்கு இதில் காய் இல்லைங்க, பெரிய மரத்தளவுக்கு இதில் காய் இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட வயசு வந்து எட்டுங்க. இதுக்கு வந்து நம்ம உரத்தை அந்த அளவில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஆட்டுப்புழுக்கம் வச்சுருக்கோம். நம்ம சூப்பர் பாஸ்பேட்டெல்லாம் வந்து ரெண்டு கிலோ போடணுன்ட்டு இல்லை, ஒரு கிலோ போட்டுக்கலாங்க. யூரியா இதெல்லாமே வந்து ஒரு அரை அரை டப்பி போட்டுக்கலாம், அரை அரை கிலோ வார மாதிரி போட்டுக்கலாம். கல்லுப்பு வந்து ஒரு கிலோ போட்டுறணுங்க. ஏன் அப்படின்னா தென்னை மரத்துக்கு வந்து கால்சியம் வந்து ரொம்ப அதிகமாக தேவைங்க. அதனால் வந்து அது ஒரு பாக்கெட் வந்து அப்படியே போட்டு போட்டாச்சு, ஒரு ஒரு கிலோ போ போட்டாச்சுங்க. இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இதுதான் நாங்கள் உரம் கொடுத்தோம். பாருங்களேன், காய் வந்து இப்போ ஆவரேஜாக பிடிச்சிருக்குங்க. இது ஃபுல்லுமே அரசம்பட்டி ரகங்க. அங்கே சின்ன தோப்பில் காமிச்சது வந்து அரைவாசி அரசம்பட்டி ரகம், மீதி அரைவாசி வந்து எங்கள் தோப்புலேயே நாங்கள் அந்த பெரிய மரம் காமிச்சோம் இல்லைங்களா, அந்த வித்தில் வந்து நாங்கள் போட்டு முளைக்க வச்ச காய்ங்க. காய் எப்படி பிடிக்குதுங்கிறதையும் உங்களுக்கு வந்து ரெகுலர் அப்டேட்டில் கொடுக்குற காய் பிடிச்சா. எங்கள் காட்டுக்கு வந்து பருப்பு வந்து பச்சை காய் வந்து ஐநூற்றி ஐம்பது கிராம் வருதுங்க. இதே வந்து ஜல்லிக்காடு அப்படின்னா இதை விட அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க. நான் வரும்போது வந்து உங்களுக்கு வெயிட் போட்டு காமிக்கிறேன். ஓகேங்க, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்துட்டேன்னு நம்புகிறேன். நான் சொல்கிறதுல ஏதாச்சும் தப்பு இருந்தாலோ இல்லை அது வந்து பயனுள்ளதாக இருந்தால் சொல்லுங்கள். கிளம்புறேங்க, பாய்.